அசுர வேகத்துல இந்த புயல் பொறுத்த வரைக்கும் தீவிரமாகவே உருவாக போகுதுங்க. கிட்டத்தட்ட நம்ம பல நாட்களாக சொல்லிக் கொண்டு வந்த இந்த புயலுடைய தாக்கத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஒரு தீவிரமான ஒரு புயலாக இது மாறி கரையை கடக்கக்கூடிய அந்த பகுதியில ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்த போது வரலாறு காணாத கனமழையும் பதிவாகும். எங்கு, எப்போது, தமிழ்நாட்டிற்கு இதனால என்னென்ன பாதிப்புகள் இருக்கு, ஆபத்துகள் வருமா அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இந்த புயல் பத்தின தகவலை முழுமையா நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமா சப்ஸ்கிரைப் செய்து உங்க நண்பர்கள், உறவினர்களுக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் பட்டன்லயும் ஒரு லைக்கை போடுங்க. வட தமிழக, தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், வட தமிழக மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளில் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவானது. சரி, இது என்ன ஆகும்? ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியது. இதன் பிறகு இதற்கு அடுத்த நிலை என்ன ஆகும் அப்படின்னா, இது வடகிழக்கு திசையில் நகர்ந்து நாளை காலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் நிலவக்கூடும். ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கும் காற்றழுத்த தாழ்வு மண்டலக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னா, ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது அதனுடைய தீவிரத்தன்மை ரொம்ப குறைவாகவும், தாழ்வு மண்டலம் அப்படிங்கிறது சற்று அதனுடைய தீவிரம் இன்னும் வலுப்பெற்று அந்த இடத்துல காற்றுடைய வேகமும் அதிகரிக்கும். பொதுவாக ஒரு தாழ்வு மண்டலத்துடைய காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் 60லிருந்து 70 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் அதிகபட்சமாக அந்த வங்கக்கடல் பகுதிகளில் நமக்கு பதிவாகும். இதுல அடுத்தபடியாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது 70லிருந்து 80 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பலமான காற்று அப்படிங்கிறதெல்லாம் வீசப்போகுது. சரி, இந்த இடத்துல ஒரு சூறாவளி புயல் ஒன்று உருவாகி கொண்டிருக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படிங்கிறது நாளைக்கு காலையில வடகிழக்கு திசையில, அதாவது படிப்படியாக இது வடகிழக்கு திசையில நகர்ந்து நாளை காலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் நிலவக்கூடும். அப்போ காற்றுடைய வேகமும் அதிகரிக்கும், அதோடைய தீவிரத்தன்மையும் அதிகரிக்க நம்ம பார்க்கிறோம். அதன் பிறகு மேலும் வலுப்பெற்று வடகிழக்கு திசையில் நகர்ந்து வடகிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் 25ஆம் தேதி நிலவக்கூடும். அப்போ காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேலும் வலுப்பெற்று அப்படின்னா அது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறிய பிறகு புயலாக மாறும். இது எல்லாமே எப்போ நடக்கும் அப்படின்னா, இந்த 25ஆம் தேதிக்கு அப்புறம் தான் படிப்படியாக இது இன்னும் மேலும் வலுப்பெற்று புயலாக மாறிய பிறகு எந்த திசை நோக்கி நகரப்போகுது அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பின்பு புயலாக மாறி ஒரிசாவின் வடக்கு பகுதியில் கரை கடக்க வாய்ப்புகள் இருக்கு. அந்த ஒரிசாவின் வடக்கு பகுதிகளில் நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போ தமிழ்நாட்டிற்கு வராதாங்க, தமிழ்நாட்டிற்கு இந்த புயல் பொறுத்த வரைக்கும் அப்போ வராதா அப்படின்னா, புயல் நேரடியாக தமிழ்நாட்டில் கரை கடக்க வாய்ப்புகள் கிடையாது. இது எந்த பகுதிகளுக்கு கரையை கடக்க போகுது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஒரிசா பகுதிகளில் பலமான சூறாவளி காற்று அந்த இடத்துல தான், ஒரிசாவின் வடக்கு பகுதியில தான் இந்த அதி கனமழை மற்றும் அதீத கனமழையானது கொட்டி தீர்க்க போகுது.
நல்ல வேளை தமிழ்நாட்டுக்கு வரல. வந்துச்சுன்னா மறுபடியும் ஒரு நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதம் கடந்த வருஷத்துல எப்படி ஒரு மழை வந்ததோ அந்த மழை மறுபடியும் சென்னைக்கு வந்திருக்கும். மிகப்பெரிய பாதிப்பை நம்ம சந்திச்சிருப்போம். இந்த புயல் தமிழ்நாட்டை விட்டு விலகி சென்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தாங்க, எங்களுக்கு புயல் வேணாம் ப்ரோ, எங்களுக்கு மழை மட்டும் வந்தா போதும், எங்களுக்கு வந்து காற்றினால எந்த பாதிப்புகளும் எங்களுக்கு வந்து வேண்டாம் அப்படிங்கிறதையும் நீங்க சொல்லியிருந்தீங்க. அதே போலவே இந்த புயல் தமிழ்நாட்டிற்கு வராம தொடர்ந்து ஒரிசாவை நோக்கி நகர்ந்து விட்டது. நீங்க எப்படி எதிர்பார்ப்புகளோட கமெண்ட்ல போடுறீங்களோ அதே போலதான் நமக்கு வானிலை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கு. நிறைய பேர் கடந்த மாதத்துல மழை வரணும், மிக கனமழையெல்லாம் கேட்டிருந்தீங்க. இப்போ உங்களுக்கு நிறைய மாவட்டத்துல மிக கனமழையெல்லாம் வந்தாச்சு. சில மாவட்டத்துல அதி கனமழையும் பெய்திருக்கு, விடிய விடிய கனமழையும் பதிவானது. இப்போ காற்றுனால நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த புயல் நேரடியாக தமிழ்நாட்டில் கரையை கடக்க வாய்ப்புகள் இல்லை. அப்போ மழை எப்படிங்க இருக்கும்? சரி, புயல் போயிடுச்சுன்னா அப்ப மழை வராது தானே, அப்ப வெயில் தான் பயங்கரமா இருக்குமான்னு கேட்டா அதுதான் இல்லை. நமக்கு மழை பொழிவு இன்னும் நமக்கு தீவிரமா இருக்க போது. நாளை வரைக்கும் தொடரும் கனமழை தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கலாம். அதுல சில மாவட்டங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சரி, அப்போ தமிழ்நாட்டுல எதனாலதான் மழை வருது? புயலு அந்த பக்கம் போயிடுச்சு, அப்ப நமக்கு எதனால தாங்க மழை வருது அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா? எதனால மழை வருது அப்படின்னா, தெற்கு கேரளா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகள் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கு. இதனால மட்டும்தான் தமிழ்நாட்டுல தற்போது மழை வந்து கொண்டிருக்கே தவிர புயல்னால மழை இல்லை. ஆகவே தெற்கு கேரளா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகள் மேல ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்குங்க. அதனாலதான் கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, கோவை, அதுக்கப்புறம் தென் மாவட்டத்துல சில பகுதிகள், உள் மாவட்டங்கள்ல சில பகுதிகள் என பல்வேறு இடங்கள்ல பரவலாக நமக்கு மழை தீவிரத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கும் நாளைக்கும் சில மாவட்டத்தில் மிக கனமழை முதல் அதி கனமழைங்கிறது பதிவாக போகுது. அப்ப இப்படி சொல்லும் போது நீங்க வந்து தமிழ்நாடு முழுவதும் மழை வரப்போகுதுன்னு நினைச்சிக்க கூடாது. மிக கனமழையிலிருந்து அதி கனமழை, அதுக்காக தான் உங்களுக்கு வந்து எந்தெந்த மாவட்டங்கள்ல மிக கடுமையான மழை வருங்கிற பட்டியல் வந்து நம்ம தினந்தோறும் உங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கடும் கனமழை தீவிரமாகக்கூடிய மாவட்டங்களை பத்தி பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் வரக்கூடிய ஆபத்திலிருந்து நம்ம தப்பிக்க முடியும். முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டங்கள் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட போது. திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி ஒவ்வொரு நாளும் இந்த பகுதி சொல்லாம நம்ம போறதே கிடையாது. திருநெல்வேலி மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஏன்னா இந்த இடத்துல தான் நமக்கு அதிக மழை பொழிவுகள் காத்திருக்கு. திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போற வழிகள் நல்லா நீங்க குறித்து கொள்ளுங்க. திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போற வழிகள் தான் மிக கடுமையான மழை பொழிவு காத்திருக்கு. பெரும்பாலும் மாலை மற்றும் இரவுல இந்த மழை எதிர்பாருங்க. தேனி மாவட்டங்களிலும் விட்டு விட்டு நல்ல ஒரு தீவிரமான கனமழையானது பதிவாகும். 24ஆம் தேதி, அது வெள்ளிக்கிழமை, நாளை வரைக்கும் உங்களுக்கு இந்த மழை தீவிரம் விட போறது கிடையாது. இப்ப சொல்ற இந்த பகுதி மட்டும் கொஞ்சம் உஷாரா இருங்க.
தென்காசி மாவட்டத்தில் நாளை வரை நமக்கு மழை தொடர்ந்து நீடிக்க வாய்ப்பு இருக்கு. சில இடங்கள்ல மழை பெய்யாதது போல இருந்தாலும் கனமழை ரொம்பவே தீவிரமா இருக்கும். அதனால கொஞ்சம் உஷாரா இருங்க. நாளை வரைக்கும் தான். அதுக்கப்புறம் படிப்படியா மழை குறைஞ்சிரும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாளை வரை நமக்கு தீவிரமான மழை இருக்கு. இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் நமக்கு படிப்படியாக சற்று மழையினுடைய தீவிரம் கன்னியாகுமரியிலுமே குறைய வாய்ப்பு. கோயம்புத்தூர்ல மழை சற்று குறைஞ்சிருக்கு. அதாவது நகர பகுதிகளில் இப்போ அதிக கனமழைக்கான வாய்ப்பு கிடையாது. நகர பகுதிகளெல்லாம் கோயம்புத்தூர்ல இப்போ மிதமானதுலேருந்து கனமழை மட்டும்தான் வாய்ப்பு இருக்கு. கோயம்புத்தூர்ல எங்க வந்து மிக கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும் அப்படின்னா வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுல இந்த மிக கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கும் நண்பர்களே. அடுத்ததாக நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் இந்த பரவலான கனமழை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். சரி, இதெல்லாம் நம்ம ஒரு பக்கம் பார்த்தோம். அடுத்தபடியாக வட தமிழக உள் மற்றும் தென் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டங்கள்லாம் அவ்வப்போது இப்போ மழையினுடைய தீவிரம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிரும். இப்போ இன்றையிலிருந்தே வந்து எல்லா இடங்களுக்கும் மழை கிடையாது. உள் மாவட்டத்துல இனிமே எல்லா இடத்துலையும் மழை எதிர்பார்க்காதீங்க. பகுதியான மழை பொழிவு ஆங்காங்கே பதிவாகும். இன்று முதல் பகுதியான மழையா இருக்கும் உள் மாவட்டத்துல. ஏதேனும் சில இடங்கள்ல மட்டும் பரவலாக கனமழை பதிவாகிவிட்டு ஓய்வு பெறும். அடுத்ததாக நம்ம தென் மாவட்டங்கள் பத்தி நம்ம சொல்லணும். தென் மாவட்டங்கள்ல விருதுநகர், தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை இந்த 4 மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் மழை குறைஞ்சிரும். 25ஆம் தேதிக்கு அப்புறம் தென் மாவட்டங்களில் மழை குறைஞ்சிரும். ஆனா இன்றைக்கும் நாளைக்கும் தீவிரமான மழை காத்திருக்கு. மதுரை, திண்டுக்கல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் முழுவதுமாக, இப்போ திண்டுக்கல் எடுத்துக்கிட்டோம்னா அதனுடைய மேற்கு பகுதி கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மதுரை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக கனமழை விட்டு விட்டு பதிவாகும். தயவு செஞ்சு இன்னும் 2 நாளைக்கு எங்கேயும் சுற்றுலா போகாதீங்க. அருவிகள் பக்கம், அதுக்கப்புறம் அதிலும் முக்கியமா இந்த கொடைக்கானல், நீலகிரி பகுதிகள், கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதி வால்பாறை, சோலையாறு, தென்காசி, தேனி மாவட்டங்கள், மூணார் பகுதிகள் எங்கேயுமே தயவு செய்து சுற்றுலா போகாதீங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். எதுவா இருந்தாலும் 25ஆம் தேதிக்கு மேல போங்க. எங்க போகிறதா இருந்தாலும், அதுவும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் இந்த இடங்களுக்கு எங்க போகிறதா இருந்தாலும் 25ஆம் தேதிக்கு மேல போங்க. தயவு செய்து அதுக்கு முன்னாடியே போகாதீங்க. மழை பொழிவு ரொம்ப அதிகமா காத்துக்கிட்டு இருக்கு நண்பர்களே. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல மழை எப்படி இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி பொதுவாக வானம் மேகமூட்டம், அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை கிடைக்கும். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலும் கனமழை வரை எதிர்பாருங்க. இப்ப இதுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் விட்டு விட்டு பகுதியாக டெல்டா மாவட்டங்கள்ல பதிவாகும். நாளை வரைக்கும் டெல்டாவில் மழை இருக்கு. அதுக்கப்புறம் மழை குறைஞ்சிரும்.
ஆகவே பொதுவாக பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும் சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரைக்கும். சில இடங்களில் மழை பகுதியாக விட்டு விட்டு அவ்வப்போது கனமழை எதிர்பார்க்கலாம். கடந்த 24 மணி நேரத்தில் பெய்த மழையினுடைய அளவு குறித்து நம்ம பார்க்க போறோம். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் 15 சென்டிமீட்டருங்க. அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம், ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்னு. கோயம்புத்தூர்ல நமக்கு 15 சென்டிமீட்டர் மழையும், திருப்பூர்ல பாருங்க 14 சென்டிமீட்டர் மழை. மழை வரல மழை வரலன்னு சொல்லிட்டு 14 சென்டிமீட்டர் மழையை வாங்கியிருக்காங்க திருப்பூர் மாவட்டத்திலிருந்து. கன்னியாகுமரி மாவட்டத்துல 8 சென்டிமீட்டர் மழையும், விழுப்புரம் மாவட்டத்துல 7 சென்டிமீட்டர் மழையும் பதிவாயிருக்கு. திருவண்ணாமலையிலையும் 7 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. யார் யாரெல்லாம் நம்ம கமெண்ட் செக்ஷன்ல மழை வரலன்னு சொல்லி கடந்த சில நாட்களாக சொல்லிட்டே இருந்தாங்களோ அந்த மாவட்டங்கள்லாம் பயங்கரமா மழை வந்திருக்கு. நம்மளும் தொடர்ந்து உங்களுடைய கமெண்ட்டுக்கு நம்ம ரிப்ளை பண்ணியிருந்தோம். கவலைப்படாதீங்க, இன்னும் நமக்கு நேரம் இருக்கு, நிச்சயமா உங்க ஊர்ல மழை வருங்கிறத தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம். நல்ல ஒரு தீவிரமான மழை எல்லாமே தமிழ்நாட்டுல பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இது ஆரம்பம் தான், இப்பதான் பருவமழையும் தொடங்கியிருக்கு. இன்னமும் ஒரு சில மாவட்டங்கள்ல மழை வரலன்னு சொல்றீங்களா? இன்னும் நமக்கு 2 நாட்கள் நமக்கு நேரம் இருக்கு, கவலைப்படாதீங்க. வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதாவது நாளைக்குள்ளாக இன்னும் நமக்கு மழை கிடைக்காத பகுதிகளுக்கு மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். நீங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. லைக் பட்டன் எல்லாருமே 100% கிளிக் பண்ணுங்க. நீங்க எல்லாருமே லைக் பண்ணா மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இன்னும் உங்களுக்கு மழை பத்தின தகவல் உங்களுக்கு வந்து கிடைக்கும். எப்போ எந்த தேதியில மழை வருங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க.